நம்ம இப்போ வந்துட்டு வாழைப்பழ போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் தேவைப்படுன்றதை பார்த்துலாம். கால் கப்பு அளவுக்கு சர்க்கரை. இந்த போண்டா செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு ஏலக்காய் பவுடர் தேவைப்படும். ஏலக்காய் பவுடர் இல்லாதவங்க சர்க்கரை அரைக்கும் போது அது கூட 3 ஏலக்காவை சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது சர்க்கரை ஏலக்காய் ரெண்டுத்தையுமே வந்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துட்டோம். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த வாழைப்பழம் பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. சின்ன வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா ஒரு 3 4 நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 வாழைப்பழத்தை கட் பண்ணி இதில் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டோம். இதை வந்து ஒரு பெரிய பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ 3/4 கப்பு அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சோடா மாவு, 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக சால்ட். இப்போ இது நல்லா வந்துட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றாமல் அப்படியே வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. போண்டா மாவு பதத்துக்கு நம்ம மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு அதிகமாக ஊற்றிக்க வேண்டாம். போண்டா மாவு பொரித்து எடுக்கிற அளவுக்கு மட்டும் எண்ணெயை ஊற்றிக்கிட்டால் போதும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு போண்டா மாவை பொரித்து எடுத்துக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு, சிம்மில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு மாவு பொரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மேலே வெந்து உள்ளே வந்துட்டு மாவு வேகாமல் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் சிம்லேயோ இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு போண்டா மாவை பொரித்து எடுத்துக்கலாம். வாழைப்பழ போண்டா ரெடி ஆகிடுச்சு. உண்மையாகவே வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் இதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you later.